இன்றைக்கி என்னோடய கார்டனில் இருக்கக்கூடிய இந்த வெற்றிலை கொடியை தான் பார்க்கலாம். இது 3 மந்த்ஸ் இந்த மழைக்கு முன்னாடி தான் வாங்கி வச்சேன். இந்த மழையில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு இலைகளும் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஜீரண சக்தியை உருவாக்கும். இது அந்த காலத்தில் வயசானவங்க என்ன செய்வாங்க, அந்த வெற்றிலை சுண்ணாம்பு பாக்கெல்லாம் போட்டு இடித்து மென்று சாப்பிடுவாங்க. வாய் துர்நாற்றம் எல்லாம் நீக்கும். வாயில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், கெட்ட நுண்ணுயிர்கள் அழிந்து போகும். குழந்தைகளுக்கு சளி இருமல் வந்தால் நம்ம என்ன செய்யலாம்னா, இதில் ஒரு வெற்றிலை, 2-3 வெற்றிலையே நல்லா அம்மியில் நசுக்கி ஒரு கொஞ்சோண்டு உப்பு, மிளகு, ஒரு மிளகு போட்டு புளிஞ்சு சாறை கொடுத்தேன்னா நெஞ்சு சளி அப்படியே நீங்கும். நான் வீக்லி 3 டேஸ் துளசி, கற்பூரவள்ளி, இந்த வெற்றிலை எல்லாம் சேர்த்து கஷாயம் போட்டு குழந்தைகளுக்கு வின்டர் சீசன்னா 3-4 டேஸ் கொடுப்பேன். மற்ற சம்மருக்கு ஒரு நாளைக்கு கொடுத்தாலே போதும். இது கொஞ்சம் சூடானது வெற்றிலை. இங்கே பாருங்கள், இதில் இந்த கணுகு இருக்குல்ல, இதில் ரூட் இருக்கும். இந்த ரூட்டு இதில் ரூட் இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? இருக்குது. அங்கே பாருங்கள், இந்த கணுகில் ரூட் இருக்குது. இதை அப்படியே கட் பண்ணி நட்டால் புதிய செடி வரும். அது எங்கெல்லாம் அதுக்கு தொட்டி வளரணுமோ அந்த பிளேஸ்லேயே அந்த ரூட்டு உருவாக்கி அப்படியே மரம் ஏறி வளரும். படர விடணும். நான் இன்னும் படர விடலை. இங்கே விட்டேன்னா நிறைய அது புஷியாக புதர் மாதிரி படர்ந்து வந்துடும். இங்கே பாருங்கள், நான் எத்தனை தடவை நட்டும் வரல, இப்போ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது 2 மந்த்ஸ்லேயே. நான் அதில் அந்த டிசம்பரில் தான் கொஞ்சம், டிசம்பர் ஜான்வரி எண்டில் தான் நான் ஒரு கிளை எடுத்து நட்டிருக்கேன். பாருங்க, இதை எடுத்து நட்டிருக்கேன், வந்திருக்கு. இன்னும் மழை ரெய்னி சீசனில் வச்சுருந்தா இன்னும் சூப்பராக சீக்கிரமே வந்திருக்கும். இங்கே பாருங்கள், இதுலேயும் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு வெற்றிலை செடியை வளர்க்கணும். நான் முன்னே தான் சரி ஊரில் தான் இது வளர்க்க முடியும், நம்ம சிட்டியில் இருக்கோம் எப்படி வளர்க்க முடியும்னு நினச்சேன். மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லோரும் மூலிகை செடிகளும் வளர்க்கலாம், பயன்பெற்று இந்த வீடியோ பார்த்து உங்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் வெற்றிலை கொடி இருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தைங்கள் இருந்தால் வேறு வீடு வீடு தேடி போக வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டிலே வெற்றிலை கொடியை வளர்த்தி குழந்தைகளுக்கு சளிக்கு மருந்தாக கொடுக்கலாம். டாக்டர்கிட்டையும் அடிக்கடி போக வேண்டியதில்லை. ஜீரணம் ஜாஸ்தி அதிகரிக்கும், வாய் புண்ணு துர்நாற்றம் எல்லாம் நீக்கும்.